ஏ கே பிலிம் ஃபேக்டரி தயாரிப்பில் ஜி வி பெருமாள் வரதன் இயக்கத்தில் நந்திவர்மன் படம் உருவாகி உள்ளது. இப்படத்தில் சுரேஷ் ரவி, ஆஷா கவுடா, போஸ் வெங்கட் மற்றும் பலர் நடித்துள்ளனர். நந்திவர்மன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கன்னிமாடம் பார்த்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிராகதியாக நிற்கும்போது நீங்கள் தான் என்னை காப்பாற்றுனீங்க. அதே மாதிரி என்னோட உதவியாளர் பெருமாள், அவரும் இப்போது உங்களை நம்பி தான் உட்காந்துருக்காரு. அவரை காப்பாற்றி விட்டுருங்க. இந்த திரைப்படம் வெற்றி அடைகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அருண் அருமையான ப்ரொடியூசர், நிறைய படங்கள் பண்ணுற எண்ணத்தோடு இருக்கார். இந்த படம் நீங்கள் எழுதுகிற ரிவ்யூ ரிவ்யூனால ஏதோ அவர் போட்ட காசை எடுத்துட்டாருன்னா என்ன மாதிரி இன்னும் சில இயக்குநர்களோ ரவி மாதிரி ஹீரோஸோ இன்னும் நிறையா அவரோட ட்ராவல் பண்ண முடியும். அதுக்காகவே இந்த திரைப்படம் வெற்றி அடையணும். இந்த டீமில் உழைச்ச அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். Thank you.